நீங்கள் ஒருவருக்கு செய்யக்கூடிய உதவி சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அது அவர்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அதுதான் நியதி. வணக்கம் and welcome to Kannamma stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. இயற்கை வளம் மிகுந்த ஒரு அழகான அமைதியான கிராமம். அந்த கிராமத்தில் குகன், குமரன்னு ரெண்டு சகோதரர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குகன் ரொம்பவே அமைதியானவன், எல்லார்கிட்டயுமே நிறைய மரியாதையோட பாசத்தோட நடந்துப்பான். குமரனுக்கு எந்த விஷயத்திலையும் பொறுமையும் இல்லை, அமைதியும் இல்லை, ரொம்பவே சுறுசுறுப்பா துருதுருப்பா இருப்பான். அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே களிமண்ணெல்லாம் வச்சு வீட்டு உபயோகப் பொருட்கள், அழகு பொருட்கள், பொம்மைகள் அப்படின்னு நிறைய மண்பாண்ட பொருட்களை செஞ்சு அந்த ஊர்ல இருக்க சந்தையில வியாபாரம் செஞ்சு தங்களோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. இந்த மண்பாண்ட தொழிலில் வர பணத்தை வச்சு தங்களோட தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் வரான். அந்த பிச்சைக்காரரை பார்க்கும்போதே தெரியுது சாப்பிட்டே பல நாள் ஆனது போல. அந்த பிச்சைக்காரரை பார்த்ததுமே குகன் ரொம்பவே இறக்கப்பட்டு தான் கிட்ட இருந்த உணவை அவருக்கு கொடுக்கறான். ஆனா குமரனுக்கு அண்ணன் செஞ்ச இந்த செயல் கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த பிச்சைக்காரரை பார்த்து பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறான். மறுபடியும் அடுத்த நாள் அதே போல அந்த பிச்சைக்காரர் உணவு கேட்டு வராரு. குகன் தான் கிட்ட இருந்த உணவையும் கொஞ்சமா பணத்தையும் தரான். இதை பார்த்ததுமே குமரன் ரொம்பவே கோவப்பட்டு, அண்ணா அவன் சோம்பேறியா இருக்கான், எந்த வேலையும் செய்யாம பிச்சை எடுத்துட்டு இருக்கான், அவனை ஊக்குவிக்கிறது போல இது போல தினமும் அவனுக்கு பணமும் உணவையும் கொடுத்தீங்கன்னா எப்படி அப்படின்னு குகன் மேல குமரன் ரொம்பவே கோவப்படுறான். குகன் சிரிச்சுக்கிட்டே, பசின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது ரொம்பவே பெரிய புண்ணியம், நான் இன்னைக்கு அந்த புண்ணியத்தை தான் செஞ்சிருக்கேன், இப்படி சாப்பாடை தானமா கொடுக்கறது நல்லதுதான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொன்ன எதுவுமே குமரனோட காதுல விழவே இல்லை. அந்த பிச்சைக்காரரோட கையை வேகமா பிடிச்சு ஆத்தங்கரைக்கு தர தரன்னு இழுத்துட்டு போறான் குமரன். பிச்சைக்காரர் பயந்து போய், நான் இனிமேல் உங்க பக்கம் வரவே மாட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு பயந்துகிட்டே சொல்றாரு. ஆனா குமரன் அவரை உட்கார வச்சுட்டு, இங்க பாரியா, இந்த களிமண்ணெல்லாம் இப்படிதான் காலில் மிதிச்சு நல்லா பதப்படுத்தணும், இந்த மாதிரி தான் பொம்மை செய்யணும், இந்த மாதிரி தான் மண்பாண்டங்கள் செய்யணும் அப்படின்னு அந்த பிச்சைக்காரருக்கு சொல்லித்தரான். அதே கோபத்தோட பிச்சைக்காரனை ஆத்தங்கரையிலேயே விட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துடுறான் குமரன். வருடங்கள் அது போக்குல தானாவே உருண்டோடுது. ஐந்து வருடங்கள் கழித்து ஒரு பெரிய பணக்காரர் அந்த ஊருக்கு வந்து சேர்றாரு. குகன் குமரனோட வீட்டு வாசல்ல ஒரு அலங்கார குதிரை வண்டி வந்து நிக்குது. அந்த குதிரை வண்டியிலிருந்து ஒரு பெரிய பணக்காரர் இறங்கி வராரு. குமரனை பார்த்ததுமே அவனோட கையில ஒரு தங்க விளக்க கொடுத்துட்டு, இது நான் உனக்கு தரக்கூடிய பரிசு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இதை பார்த்துட்டு இருந்த குகனுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன திடீர்னு ஒரு பணக்காரர் வந்தாரு, குமரனோட கையில ஒரு தங்க விளக்க கொடுத்திருக்காரு, நமக்கு ஏன் இந்த பரிசு தரவே இல்லை அப்படின்னு ரொம்ப கோபத்தோட குமரனை பார்த்துட்டே இருக்கான். ஆனா குமரனுக்கு பணக்காரர் வந்த கொஞ்ச நேரத்திலேயே தெரிஞ்சிருச்சு, கொஞ்ச வருடங்களுக்கு முன்ன தன்னோட வீட்டுக்கு பிச்சை கேட்டு வந்த பிச்சைக்காரர் அவர்தான் அப்படின்னு. குமரன் தன்னோட அண்ணன் கிட்ட அவர்தான் அந்த பிச்சைக்காரர் அப்படின்னு தெரியப்படுத்துறான். இந்த விஷயம் தெரிஞ்சதுமே குகனுக்கு தன்னோட கோபம் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. இவர் பிச்சை கேட்டு வரும்போது இவருக்கு பணமும் சாப்பாடும் கொடுத்தது நான் தான். குமரன் அவரை திட்டிக்கிட்டே தான் இருந்தான், ரொம்பவே கோவப்பட்டான். ஆனா இந்த தங்க விளக்கு பரிசை குமரனுக்கு எதுக்காக இவர் தராரு, இந்த தங்க விளக்கு பரிசை எனக்கு தான் கண்டிப்பா தரணும் அப்படின்னு அந்த பணக்காரர்கிட்டயே குகன் கேட்கவும் செஞ்சுட்டான். ஆனா அந்த பணக்காரர், நான் பிச்சை எடுக்க வரும்போது எனக்கு சாப்பாடும் பணமும் கொடுத்து உதவியது நீங்க தான், அதுக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன், ஆனா இந்த தங்க விளக்கு பரிசு குமரனை தான் சேரும் அப்படின்னு கண்டிப்போட சொல்லிட்டாரு. இந்த விஷயத்துக்கு கண்டிப்பா ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்க அரசர்கிட்ட இந்த பிரச்சனையை போய் சொல்றான். அரசர் நடந்த எல்லா விஷயங்களையுமே பொறுமையா கேட்டுட்டு குமரனுக்கு தான் இந்த விளக்கு சேரணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்றாரு. இதை கேட்டதுமே குகன் ரொம்ப கோபமா, அரசே அந்த விளக்கு எப்படி அவனுக்கு சேரும், தானம் பண்ணது நான் தானே, எனக்கு தானே அந்த விளக்கு சேரணும் அப்படின்னு கேட்கறான். அரசர் சிரிச்சுட்டே சொல்றாரு, நீ செஞ்ச இந்த தானத்துக்கான பலன் உனக்கு கண்டிப்பா சேரும். அவரோட ஒரு நாள் பசியை தீர்த்திருக்க, அவருக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துருக்க, ஆனா குமரன் செஞ்ச இந்த செயல் கரடு முரடா இருந்தாலும் அந்த பிச்சைக்காரருக்கு நல்ல ஒரு தொழிலை சொல்லி கொடுத்து அவரோட வாழ்க்கையில வெற்றி பெற நல்ல வழிகாட்டியா அவன் இருந்திருக்கான். நீ கொடுத்த பணம் சாப்பாடால பிச்சைக்காரரோட வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் இல்லை, முன்னேற்றமும் இல்லை. ஆனா குமரன் செஞ்ச இந்த செயலால அவரோட வாழ்க்கையே மாறி இந்த அளவுக்கு அவர் வளர்ந்து வந்திருக்காரு. பிச்சைக்காரரோட வாழ்க்கை பாதையை மாத்தி முன்னேற்றத்திற்கான வழிகாட்டின குமரனுக்கு தான் இந்த தங்க விளக்கு பரிசு சேரணும் அப்படின்னு அரசர் தீர்ப்பு சொல்றாரு. அரசர் சொன்ன இந்த தீர்ப்பு உங்களுக்கும் கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதையை போலவே தான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட எதிரில் இருக்கிறவங்களுக்கு நாம செய்யக்கூடிய உதவி சிறியதோ பெரியதோ, ஆனா அந்த உதவினால அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமும் திருப்புமுனையா அமைஞ்சதுன்னா நம்ம செய்யக்கூடிய உதவிக்கான மதிப்பு பல மடங்கு அதிகமாகும். யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட உதவின்னு கேட்கும்போது அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய சிறிய உதவி அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான பாதையை உருவாக்கும் அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.